அப்படி சொல்லாதடா. அப்பா இல்லைன்னா அந்த குடும்பம் எவ்வளவு கஷ்டப்படணும் எனக்கு தான்டா தெரியும். இப்படி வச்சுக்கோமே, 5 அழகான பொண்ணுங்க, ஒரு அம்மா, பலம் இல்லாத நம்ம கிட்ட அன்பா பழகுற ஒரு அப்பா.
சரி சரி, நம்மள 5 பொண்ணுங்களும் லவ் பண்ணதான் போகுது.
கேட்க நல்லா தான்டா இருக்கு. வரேன்டா. பஸ் வரியா? வரேன், ட்ராப் பண்றேன்.
இந்தா போ. இந்தா.
இன்னைக்கு என்கிட்ட காசு இல்லை.
ஐயா, என் மகனுக்கு பூ கொடுக்க நான் என்னைக்குடா காசு கேட்டேன்? சீக்கிரமா வீட்டுக்கு போ, அங்க அது தனியா இருக்கும். பேசுறான்.
மீனா, மீனா,
இத வந்துட்டேனா?
என்னம்மா என்ன புக் படிக்கிற?
காகித கப்பல்கள்.
இந்துமதிக்கு நீ தான் டைட்டில் சொன்னியா?
உங்களுக்கு எது எதுக்கு ஜோக் அடிக்கிறதுனே தெரியலண்ணா. இந்தாங்க.
கூடிய சீக்கிரத்துல உனக்கு ஒரு நல்ல கனவு வந்து பூ வாங்கி தரணுமா?
என் கல்யாணத்துக்கு இப்ப என்னென்ன அவசரம்? உங்க மேனேஜர் கிட்ட என் வேலையை பத்தி
சொல்லியிருக்கேம்மா. உடனே வேலை கொடுத்துட்டா அவருக்கு தான் என்ன மரியாதை?
அது இல்லைண்ணா, இந்த சின்ன வயசுலயே குடும்ப பொறுப்பெல்லாம் நீங்களே ஏத்துக்கிட்டு.
என்னம்மா பெரிய பொறுப்பு? சொல்ல போனா என்னுடைய உண்மையான சுகமே அதுதான். அப்பாவும் அம்மாவும் சின்ன வயசுலயே உங்களை எல்லாம் விட்டு போனது நான் இருக்கேங்கிற ஒரே நம்பிக்கையில தானே. அவங்க விருப்பப்படி உங்களுக்கெல்லாம் கல்யாணம் ஆகி சந்தோஷமா வசதியா வாழணும். அதுலதான் இருக்கு என்னுடைய வாழ்க்கை.
காஃபி ஆறி போகுதுன்னா முதல்ல அதை சாப்பிடுங்க.
நில்லுடா, இவ்வளவு லேட்டா வந்தா என்னடா அர்த்தம்? உனக்காக கதவை திறக்க தனி ஆள் போட முடியாது.
வெளியே வேலை இருந்துச்சு.
அப்படியேடா பெரிய வேலை? தண்ணியை போட்டு சும்மா ஊரை சுத்துறேன். கீழே விழுந்து பைக் ரிப்பேர் ஆனா எவன் செலவு செய்யறது?
பேஷ், உங்களுக்கு தான் என் மேல எவ்வளவு பாசம். கீழே விழுந்துட்டா எனக்கு என்ன ஆகும்னு நினைச்சீங்களா?
ஆமாண்டா, நீ தண்ணியை போட்டு வருவ, நான் நினைச்சு பார்க்கணுமா?
நான் செய்யறது காலிதானம் தான், அது எனக்கு தெரியும். ஒருத்தன் எவ்வளவுதான் காலிதானம் செஞ்சாலும் தன்னுடைய அப்பா அம்மா கிட்ட நல்ல பேர் எடுக்கணும்னு தான் ஆசைப்படுவான். ஆனா எனக்கு மட்டும் அந்த நினைப்பே வர்றதில்ல. ஒய், நீங்க ஒரு நாளாவது என் மேல பாசம் காட்டினது உண்டா? அப்பாவா இருக்க வேண்டிய நீங்க என் செலவை கணக்கு போடுற கணக்கு பிள்ளையாட்டிங்களே. பணம் பணம் பணம்.
அதை தவிர வேற எந்த நினைப்பாவது உண்டா?
நிச்சயம். அன்பு பண்பு பாசம் எல்லாத்துக்கும் அடிப்படையே பணம் தாண்டா. அது என்கிட்ட இருக்கிறதுனாலதான் நீ நின்னு பேசிக்கிட்டு இருக்க.
அடடட, அப்பா மகன் உறவை எவ்வளவு அருமையா புரிஞ்சு வச்சுட்டு இருக்கீங்க. உறவோட அடிப்படை பாசம்னு தெரிஞ்சிட்டு இருந்தீங்களா சாப்பிட்டியான்னு கேட்டிருந்திருப்பீங்க. அந்த அன்பான ஒரு வார்த்தை இந்த வீட்டுல கிடைச்சா நான் ஏன் லேட்டா வரேன்? ஊரை சுத்துறேன், குடிக்கிறேன். Good night sir.
ஏம்மா பணியில நிக்கிறியே, உடம்பு என்னத்துக்குமா?
அதெல்லாம் ஒண்ணும் ஆகாதுப்பா. அங்க பாத்தீங்களா, அவங்க எல்லாம் எவ்வளவு சந்தோஷமா புது வருஷத்தை கொண்டாடுறாங்க. எனக்கும் அவங்க கூட சேர்ந்து ஆடணும் பாடணும்னு ஆசையா இருக்குப்பா.
நான் ஆசைப்படலாமா? ஆனா ஊர் உலகம்.
என்னப்பா பெரிய ஊர் உலகம்? ஒரு ஆணோட வாழ்க்கையில எல்லா பருவத்திலும் பெண் சம்மந்தப்பட்டிருக்கா. அப்படி இருக்கிறப்போ வெளியில மட்டும் ஏன் பிரிச்சு பார்க்கணும்? நீங்க வேணா பாருங்கப்பா, அடுத்த வருஷம். ஏன்பா அடுத்த வருஷம் வரைக்கும் நான் உயிரோட இருப்பேனா?
நிச்சயம் அம்மா. ஆண்டவன் முட்டுக்களை காயப்படுறது இல்லம்மா. அவங்களோட சேர்ந்து அடுத்த வருஷம் முத்திரம் இல்லம்மா, வரப்போற பல புது வருஷங்களையும் நீ கொண்டாடத்தாமா போற. சீக்கிரமா கீழே வந்துருமா.
உட்கார, நான் உள்ள போயிட்டு வந்துடுறேன். இதை பார்த்துட்டு. சரி. அப்பா, ஒரு 10,000 ரூபாய் பணம் வேணும்.
பணமா? உனக்கு தான் அது தேவையில்லாத உண்ணாச்சே.
இப்பவும் எனக்கு தேவையில்லை, என் ஃப்ரெண்டுக்கு தேவை.
இத பார், உனக்கு 1000 ஃப்ரெண்ட்ஸுங்க இருக்கலாம். அவங்க தேவைக்காக இந்த சொத்தை நான் சேர்க்கல. அப்படி உன் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஹெல்ப் பண்ணி தான் ஆகணும்னா நீ ஏன் சம்பாதிச்சு கொடு.
அப்பா, இனிமே நம்ம சம்பாதிக்க வேண்டியதெல்லாம் அன்பான உள்ளங்களை தான்ப்பா. நீங்க இப்படியே பேசிட்டு இருங்க, ஒரு நேரத்துல இந்த பணம் யாருக்குமே பயன்படாம போக போகுது.
பணம் பயன்படாத நேரமா? எந்த நேரத்தையும் பணம் விலைக்கு வாங்கி. ஏன் மறுபடியும் உனக்கே ஒரு நேரம் வந்தா நீ ஏன் இங்க வந்து நிப்ப?
நானா மறுபடியுமா? கேவலம் காகிதம் ஆட்டி படைக்கிற உங்ககிட்டயா? என் உயிர் உள்ள வரைக்கும் அது நடக்காது.
அதையும் பார்க்கலாம்டா குமார்.
அட்லீஸ்ட் என் பேரையாவது ஞாபகம் வச்சிருக்கீங்களே. வாசு, காஃபி சாப்பிட்றடா?
வேண்டாம்டா. போன காரியம் என்னாச்சு?
காஃபி சாப்பிட்ற?
வேண்டாம்டா.
காஃபி சாப்பிட்ற?
வேண்டாம்டா. அப்பாட்ட கேட்டியா?
காஃபி சாப்பிட்ற. இப்ப என்ன கொடுக்க முடியும்?
ஏன்டா குழந்தை மாதிரி அழுதுகிட்டு? குமார், நீ என் கூட இருக்குல்ல? ஏய் குமார்,
சாரிடா வாசு, என்னால முடியலடா.
குமார் அழாத குமார். குமார் என்ன பாரு. குமார் இங்க பாருமா.
மன்னிச்சிடுடா வாசு.
ஹலோ கீதா.
ஹலோ, நான் வரட்டுமா?
யாருக்கு மருந்து?
அப்பாவுக்கு வரட்டுமா?
அப்பாவுக்கு என்ன?
லைட்டா ஃபீவர். நான் வரேன்.
லைட் ஃபீவர் தானே, சரியா போயிடும்.
நான் வரேன்.
கீதா, நான் வேணா அப்பா வந்து
சார், அந்த அம்மா தெரியுமா சில்லறை வாங்காம போயிட்டாங்க.
நல்லா தெரியுமே, என்கிட்ட கொடுத்துருங்க, கொடுத்துறேன்.
இந்தாங்க,
ஆமா, எதுக்கு இந்த மருந்து?
ஹார்ட் டிசீஸ் ஆகுறது
யாருக்கு?
பிரிஸ்கிரிப்ஷன்ல கீதான்னு போட்டுருந்துச்சு.
கீதாவா? கீதா என்ன மீதி வாங்காம வந்துட்டேன்? கடைக்காரர் என்கிட்ட கொடுத்தாரு. அப்பா மருந்து சாப்பிட்டு பாரு. எங்க இருக்காரு? உள்ளதானே இருக்காரு. தூங்கி இருப்பாரு. இப்ப எழுப்பி டிஸ்டர்ப் பண்ணக்கூடாதுல.
வாசு கிண்டலா இருக்குல்ல? இந்த மருந்துல எனக்கு தான். எப்ப நிக்கலான்னு காத்துட்டு இருக்கிற இந்த இதயத்தை ஓட வைக்கத்தான்.
கீதா, இது ஏன் என்கிட்ட கூட நீ சொல்லல?
வாசு, எனக்காக யாரும் பரிதாபப்படுறதை நான் விரும்பல. எல்லாரும் என்னால சந்தோஷப்படணும், அதனாலதான் சொல்ல. பாத்தீங்களா, நான் சொன்னபடி எனக்காக நீங்க பரிதாபப்படுறீங்க. இதைத்தான் நான் விரும்பல.
ஒரு சின்ன ஹெல்ப்.
சொல்லு கீதா, சொல்லு.
இதை யார்கிட்டயும் சொல்ல மாட்டேன்னு சத்தியம் பண்ணி கொடுங்க.
சத்தியமா சொல்ல மாட்டேன் கீதா. யாருக்குமே தெரியாம இந்த வியாதி மறைஞ்சு போகணும். இனிமே அதுதான் என்னோட பிரார்த்தனையா இருக்கும். பணம் கிடைக்கலையா?
நான் என்னடா பண்றது? தர்றேன்னு சொன்னவன் கைய விரிச்சு விட்டான். இந்த காலத்துல யாரடா நம்ப முடிகிறது? நாம ஒண்ணு நினைக்க பகவான் ஒண்ணு நினைச்சுட்டார்.
பகவான் நினைச்சு இருக்கட்டும் சார், என் தங்கச்சிங்களை நினைச்சிங்களா? அன்னைக்கு என்ன நம்பினல்ல விட்டுடுன்னு சொன்னீங்க, விட்டுட்டீங்களே. தத்துவம் பேசியே என்னை தத்தளிக்க வச்சிட்டீங்களே. இது வரைக்கும் எந்த அவமானமா இருந்தாலும் நானே தாங்கிட்டேன். இனிமேலும் என் தங்கச்சிங்களை எதுவுமே பாதிக்க கூடாது. ஒண்ணு இல்ல, இந்த கல்யாணம் நடக்கணும், இல்ல நான் உயிரோட இருக்க கூடாது.
அப்படிலாம் பேசாதடா. மாப்பிள்ளை தோப்பனார்கிட்ட நான் பேசி பாக்குறேன். எப்பவும் எதிர் நீச்சல் போட்டு பாத்துணும்டா.
அதையாவது செய்யுங்க சார்.
செத்த இரு, இத வந்துட்டேன்.